Virudhunagar மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் காஃபி வித் கலெக்டர் என்ற நிகழ்ச்சியின் 100வது கலந்துரையாடல் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்திய கிரிக்கெட் வீரர் நடராஜன் நிகழ்ச்சிக்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்தார். தற்போது பெற்றோர்கள் விளையாட்டுத் துறையில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர் என்றும், மாவட்ட அளவில் விளையாட்டுத் துறையில் பல்வேறு வீரர்களும் பெண்களும் வருவது விளையாட்டுத்துறைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று தெரிவித்துள்ளார். வெற்றி பெறுவதற்கு 150% உழைப்பை செலுத்தினால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்றும், காயம் ஏற்பட்டதால் இந்திய அணியில் எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கவில்லையே தவிர அது பறிக்கப்படவில்லை என்று மனம் திறந்துள்ளார்.
ஆனால் ரொம்ப இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து எல்லா துறையிலையும் வந்து நல்லா இம்பார்ட்டன்ட் வந்திருக்கு. ஸோ முன்னாடிலாம் பேரண்ட்ஸ்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ் போனால் கொஞ்சம் பயப்படுவாங்க. இப்போ வந்து பேரண்ட்ஸே வந்து குழந்தைங்கள வந்து விட்டுட்டு அவங்களுக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்து அவங்களுக்காக கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ஸ்ல நான் வந்ததுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து எல்லா துறையிலையும் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. உமன்ஸில் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுவே பெரிய சக்ஸஸ் தான். ஸோ ஸ்போர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் சூப்பராக வந்துட்டு இருக்கு. ஸோ எல்லா துறையிலையும் நல்லபடியாக பிளேயர்ஸ் வந்துட்டு இருக்காங்க.
இளைஞர்களுக்கு எந்த அளவான வாய்ப்புகள் இருக்கு?
கண்டிப்பாக எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி முன்னாடி ஃபர்ஸ்ட்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லா துறையிலையும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனா அதுக்கான கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு போறதுக்கு இளைஞர் கையில தான் இருக்கு. ஸோ அவங்க கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் இப்போ 100%, 150% அது மாதிரி லவ்வோட பண்ணா கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும். ஸோ இதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான், கடின உழைப்பு இருந்தா கண்டிப்பா மேலே வர முடியும்.
ஏசியன் கேம்ஸ், ஒலிம்பிக்ஸ் எல்லாம் இப்போ நிறைய மெடல்ஸ் வாங்குறாங்க. பட் இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்?
இப்போ முன்னாடி ஒரு மெடல் கூட இல்லாம இருந்த இடத்துல இருந்து இப்போ நிறைய வந்திருக்குன்னா அந்த அளவுக்கு டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் போக போக சூப்பரா வரும்னு என்னோட நம்பிக்கை, ஒட்டுமொத்த தமிழ்நாடோட நம்பிக்கை தான். ஸோ இங்கிருந்து நிறைய பேர் தமிழ்நாட்டுல இருந்தும் நிறைய ரெப்ரசென்ட் பண்ணி பண்ணுவாங்க. அதுக்கான எல்லா முயற்சியும் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி நல்லதே நடக்கும்.
சார், இந்திய அணியில தமிழக வீரர்களுக்கு எந்த மாதிரியான இடங்கள் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு? நான் சமீபத்தில் நீங்க அதிகமான போட்டிகளை கலந்துக்கல, இது எப்படி நாங்க வந்து பார்க்கோம்?
இல்லை, வாய்ப்புகள் கிடைக்காம கிடையாது. வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடைக்குது. ஸோ வாய்ப்புகள் இல்லாமலாம் இல்லை. ஸோ எனக்கு இடையில சில இன்ஜுரிஸ் நிறைய இருந்ததுனால எனக்கு அந்த நான் வந்து கொஞ்சம் 2 வருஷம் விளையாட, ஸோ மறுபடியும் நல்லபடியாக பண்ணியிருக்கேன். எல்லாமே கண்டிப்பாக எந்த குறையும் கிடையாது. இது வந்து வாய்ப்பு பறிக்கிறதோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. இது.
இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் Vasanth News உடன்.